ஒரு என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் ஒரு நிலம் வாங்குறாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க கவனித்து வாங்கணும்?
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். இது வரைக்கும் சொன்ன பாயிண்ட் கூட அவங்க இக்னோர் பண்ணால் கூட இக்னோர் பண்ணிக்கிட்டோம். இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்டுக்கு நிறைய செலவழிக்கணும். இருபதாயிரம் ரூபாய் கூட செலவழிக்கிற மாதிரி இருக்கும், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அது எதுக்கு சார்? சர்வேயர் வச்சு மெஷர் பண்ணிட்டு, அதாவது நம்ம ஸ்கொயர் ஃபீட் கூட இருக்கா கம்மி இருக்கா அப்படிங்கிறது சர்வேயர் வச்சு அளந்துட்டு தான் இந்த டிரான்சாக்ஷனே பண்ணணும்.
சார், இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் வந்து எந்த லேண்டை வேணாலும் வாங்கலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு ஏதாவது இருக்கா?
ஜென்ரலாக ஃபார்ம் ஹவுஸே வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஒன்று வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு, ரெண்டாவது பிளான்டேஷன், மூணாவது ஃபார்ம் ஹவுஸ். இது மூணுமே வாங்காமல் இருக்கிறது என்ஆர்ஐஸ்க்கு ரொம்ப நல்லது. ஒரு மூணு விதமான இதை வந்து அவர் அவாய்ட் பண்ணார்னா நல்லது. ஒன்று வந்து கண்டிப்பாக வாங்கவே கூடாது. அது வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து ஃபெமாவும் ஆர்பிஐயும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பையராக இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பையர் பி அவேர்னு நம்ம சொன்னோம் முதல்ல ஆரம்பிக்கையில். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லாயருக்கு நீங்கள் ரெண்டு லாயர் பார்க்கலாம். இப்போ அவங்க வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல லோன் போயிருக்கோன்னு சொல்லி சொன்னால் நான் வேணும்ட்டு ஐசிஐசிஐ பேங்க்குக்கு போவேன். அவங்க ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் அப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னால், சார் நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு போறேன்னு சொல்லுவேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இல்லை ஒரு காம்பவுண்ட் வால் கட்டுறான், இல்லைன்னா ஒரு போர்டு வைக்கிறான். அப்போதான் வந்து இந்த என்ஆர்ஐ பையர்ஸுக்கெல்லாம் வந்து ஆஹா இது நம்ம வாங்கின ப்ராப்பர்ட்டி ஆச்சே, யாரோ ஒரு போர்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு ஒன்று தெரியுது.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் NRIs வந்து இந்தியாவில் லேண்டு வாங்கும்போது நிறைய ஏமாறுறாங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக அறுபது சதவீதமான பேர் வந்து ஏதோ ஒரு வகையில் லீகலாக அவங்க வந்து டிஸ்பியூட் இருக்கக்கூடிய லேண்டை வாங்குறது மாதிரியான தகவல்களை நம்ம பார்க்க முடியுது. ஒரு என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் ஒரு நிலம் வாங்குறாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க கவனித்து வாங்கணும்?
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பையர் பி அவேர்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு என்ஆர்ஐ வந்து இங்கே லேண்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, முதல்ல அவங்க பண்ண வேண்டியது வந்து டியூ டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக வாங்கும் போது அவ்வளோவா பையர்ஸ்க்கு தெரியறதே கிடையாது. இது எப்போ தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு நாலு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு பிளாட் மாதிரி வாங்குறீங்க, ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் மாதிரி வாங்குறீங்கன்னா, அந்த பிளாட்டை ஆக்குபை பண்ணுறதுக்காக எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு குடிசை போடுறான், இல்லை ஒரு காம்பவுண்ட் வால் கட்டுறான், இல்லைனா ஒரு போர்டு வைக்கிறான். அப்போ தான் வந்து இந்த என்ஆர்ஐ பையர்ஸுக்கெலாம் வந்து ஆஹா இது நம்ம வாங்கின ப்ராப்பர்ட்டி ஆச்சே, யாரோ ஒரு போர்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு ஒன்று தெரியுது. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது ஒரு இருபது வருஷம் வச்சிருக்காரு, பதினஞ்சு வருஷம் வச்சிருக்காரு, வச்சதுக்கப்புறம் விற்க போறாரு. விற்க போகும்போது தான் நீங்கள் சொன்ன இந்த அறுபது பர்சன்ட் ஆஃப் the problem வந்து அந்த டைம்ல தான் தெரியுது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரி டியூ டெலிஜென்ஸ் சொல்லுவோம். இந்த டியூ டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவோம்னா, ஜென்ரலாக என்ஆர்ஐஸ் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நேரடியாக போய் பார்த்து வாங்கணும்.
நேரடியாக போய் பார்த்து வாங்கணும். அதுலேயும் இப்போ வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்பு கொடுக்குறேன். என்ன டிப்பு கொடுக்குறேன் அப்படின்னா, நல்ல மழை காலத்தில் போய் அந்த பிளாட்டை போய் பாருங்கன்னு சொல்லுவேன். ஜென்ரலாக வந்து பிளாட் விற்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட் விற்கிறவங்களாம் எப்போ விற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சம்மர் சீசனில் விற்பாங்க, அப்படி இல்லைன்னா பொங்கல் முடித்த உடனே எப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கோ அந்த டைமில் விற்பாங்க. நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா அந்த லேண்டு ஆக்சசபிளாக இருக்கா, ரோடு ஆக்சசபிளாக இருக்கா, எப்படி இருக்கணும்னு பார்க்கணுன்னா நீங்கள் ஜென்ரலாக பார்க்க வேண்டியது மழை காலத்தில் போய் அது பிளாட்டாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிளான்டேஷனாக இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருந்தாலும் சரி, என் ஆக்சுவலாக அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கக்கூடாது. ஒரு சமயம் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மழை காலத்தில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது.
சார், இப்போ பழைய வீடுகள் ஒரு ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு என்ஆர்ஐ வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் என்ன சார்?
ஸோ இதில் இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி ஒரு லா இருந்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஐந்துக்கு அப்புறம் இன்னொரு லா வந்திருக்கு. இது என்ன செப்டம்பர் டூ தௌசண்ட் ஃபைவ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ரலாக அதாவது நம்ம சொல்கிறது கிராமப்புறத்தில் இல்லைன்னா ஒரு ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கல்யாணம் பண்ணி கொடுத்த ஒரு பொண்ணை வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிட்டாக்க ஜென்ரலாக அந்த பொண்ணுக்கு வந்து லேண்டில் ப்ராப்பர்ட்டியில் ரைட்ஸ் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிக்கு உண்டு, ஒன்லி பசங்களுக்கு மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்திய அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்க, girls will also will also have equal rights in that particular share in ancestral property. So இனிமேல் இருந்து யார் வாங்குறதா இருந்தாலும், நான் ஜென்ரலாக வந்து இப்போ இந்த வீடியோ ரெக்கார்டிங்கை நம்ம ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஜென்ரலாக ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கினீங்கன்னா ஃபிஃப்டி இயர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈஸி வந்து பத்து வருஷம் போட்டால் போதும், பன்னெண்டு வருஷம் போட்டால் போதும், பதினஞ்சு வருஷம் போட்டால் போதும்னு. இப்போ நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஈஸி பீரியடை அப்படியே டபுள் ஆக்கிடுங்க. பதினஞ்சு வருஷத்தை முப்பது வருஷமாக போய் பார்த்துட்டு ஆன்லைனில் பார்த்துருங்க. இது point number one. Point number two வந்து இந்த தாய் பத்திரம், இந்த ஆன்செஸ்ட்ரல் யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்கிறத வந்து மினிமம் ஃபிஃப்டி இயர்ஸ் அப்படின்னா நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம் அப்படின்னா நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி உள்ள பத்திரத்தை என் கண்ணால் காமிங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் நம்ம அட்வான்ஸே கொடுக்கணும், இல்லைன்னா அட்வான்ஸே கொடுக்கக்கூடாது.
இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி, உதாரணத்துக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாட்ஸ்அப் வீடியோ பார்த்துட்டு நம்ம வாங்கக்கூடாது, நேரடியாக விசிட் பண்ணி தான் நம்ம வாங்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இப்போ இந்த லீகல் ஒப்பீனியன் அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சார்? இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து ஒரு லேண்டு வாங்க போகிறாங்க அப்படின்னா நிறைய ரெஃபரன்ஸ் அடிப்படையில் அவங்க வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமே போதுமா, இல்லை வந்து ஒரு லீகல் ஒப்பீனியன் அப்படின்றது ஒன் not twice வந்து அவங்க எடுக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாக பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக லீகல் ஒப்பீனியன் பார்க்க வேண்டியது முக்கியம். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்ரலாக வந்து செல்லர்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. எப்படி ஆயிட்டாங்க ஸ்மார்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு நான் ஒரு லேண்ட் ப்ரொமோட்டராக இருக்கேன், நிறைய பிளாட் போடுறேன்னா நானே போயிட்டு என்ன பண்ணுவேன்னாக்கா லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்குன்னு சொல்லி ஒரு பைண்டர் ஒன்று கிரியேட் பண்ணிவிடுவேன். ஒரு பைண்டர்னா என்ன, இந்தந்த இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டேன், this is like you know completely free from encumbrances அப்படின்னு சொல்லி ஒரு அட்வொகேட் வந்து போட்டு அவரே வந்து ஒரு ஃபைல் மாதிரி போட்டு கொடுக்குறாரு. இது வந்து point number one. Point number two என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேங்க்ல போய் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா டைஅப் பண்ணிடுறாங்க. டைஅப் பண்ணிட்டு செல்லர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாத்தையும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த டாக்குமெண்ட்லாம் பேங்க்குக்காரங்களும் பார்த்துட்டாங்க, அதாவது பேங்கர்ஸும் வெட் பண்ணிட்டாங்க, அதனால பேங்க்கும் லோனும் கொடுக்குறாங்க, ஸோ அதனால நீங்க வந்து it's completely hundred percent property, நீங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம் அப்படின்னு செல்லர்லாம் பயங்கர ஸ்மார்ட் ஆயிட்டாங்க.
இப்போ நம்ம பையராக இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பையர் பி அவேர்னு நம்ம சொன்னோம் முதல்ல ஆரம்பிக்கையில். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லாயருக்கு நீங்கள் ரெண்டு லாயர் பார்க்கலாம். இப்போ அவங்க வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல லோன் போயிருக்கோன்னு சொல்லி சொன்னால் நான் வேணும்ட்டு ஐசிஐசிஐ பேங்க்குக்கு போவேன். அவங்க ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் அப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னால், சார் நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு போகிறேன்னு சொல்லுவேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, I will also try to get one more person to look at with a fresh pair of eyes. இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ நான் ஒரு அட்வொகேட்டாக இருக்கேன், நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் பார்க்கணும், ரொம்ப காம்ப்ளிகேட் இல்லாத டாக்குமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் ஆரம்பித்து மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு ஒரு லீகல் ஒப்பீனியன் வந்துடும்.
சரி, என்னென்ன கீ டாக்குமெண்ட்ஸ் நம்ம வெரிஃபை பண்ணணும்?
ஜென்ரலாக நான் வந்து ஒரு நான் ஒரு என்ஆர்ஐ நான் என்ஆர்ஐ வந்து வாங்கணும், டாக்குமெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா ஒரு அஞ்சு விதமான டாக்குமெண்ட் கேட்பேன் first. So first of all வந்து என்ன கேட்பேன்னா, நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உள்ள அந்த தாய் பத்திரம், title deed, sale deed copy எல்லாம் காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்பேன். கடைசியாக உங்கள் பேரில் இருக்கிற ஒரிஜினலை நீங்கள் எங்கிட்ட கொடுக்க வேண்டாம், கண்ணால் காமிக்க முடியுமா? ஏன்னா
ஃபிஃப்டி இயர்ஸுக்கான டாக்குமெண்ட்டை நம்ம வாங்கணுமா?
ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ள டாக்குமெண்ட் காமிக்கணும். ஆனால் லாஸ்ட்ல அவர் தான் பையர், அவர் தான் வந்து வாங்கி வச்சிருக்காருங்கிறத ஒரிஜினலை பார்க்கணும். ஏன்னா அதை அவர் மார்ட்கேஜ் பண்ணியிருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க, அது தெரியாது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் வாங்குவேன். ரெண்டாவது டாக்குமெண்ட் நான் ஜென்ரலாக என்ன கேட்டு வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆன்லைனில் அந்த சர்வே நம்பரை போட்டு நானே வந்து ஒரு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் இன்னைக்கு முக்கால்வாசி இடத்துல கிடைக்குது. ஸோ அந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை நானே முடிஞ்சதுன்னா டவுன்லோட் பண்ணிடுவேன். அவர்கிட்ட செல்லர்கிட்ட இருந்தும் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்பேன், வில்லங்க சான்றிதழ்.
வில்லங்கு சான்றிதழ்.
இது ரெண்டாவது கேட்பேன். மூணாவது வந்து என்ன கேட்பேன்னா, நீங்கள் இதுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டியிருக்கீங்களா? ஏன்னா வந்து அசஸ்மெண்ட் நடந்திருக்கான்றது தெரிஞ்சுக்கணும். இது அக்ரிகல்ச்சர் லேண்டா, இல்லை இது வந்து புறம்போக்கு லேண்டா, இல்லை ஏன்னா அசஸ்மெண்ட்னா புறம்போக்கு லேண்டுக்கு உங்களுக்கு அசஸ் பண்ணி கொடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி அசஸ்மெண்ட் பண்ணி எப்போ நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டியிருக்கீங்க, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்க்குள்ள ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்கா, இதே வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி ஒரு ஏற்கனவே ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இபி பில் இருக்கா, அதே மாதிரி வாட்டர் டேக்ஸ் கட்டியிருக்கீங்களா அப்படிங்கிறத அது மூணாவது டாக்குமெண்ட்டை பார்ப்பேன். நாலாவது இப்போ ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்குறது வந்து என்னென்னா பட்டா. இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் இயர்க்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பட்டா இல்லாமல் ரெஜிஸ்டர்ஸ் வந்து அதை வந்து என்டர்டெயினே பண்ணுறதில்ல. இந்த அரசாங்கத்தில் அதை என்டர்டெயினே பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து நான் என்ன கேட்பேன்னா, சார் பட்டா நம்பர் போட்டால் பட்டாவில் உங்கள் பேர் வருதா இல்லை உங்களுக்கு முன்னாடி? இப்போ இதே ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்ததுன்னா எல்லார் பேர்லேயும் பட்டா வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு முன்னாடி யார் வந்து அந்த அந்த லேண்டை டெவலப் பண்ணாங்களோ, அப்பார்ட்மெண்ட் டெவலப் பண்ணாங்களோ அவங்க பேரில் ஒரு பட்டா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா கூட்டு பட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ நாலாவது டாக்குமெண்ட் வந்து பட்டா. இதையும் தாண்டி ஏ ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிட்டா அடங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கேட்க வேண்டியது இந்த அஞ்சு டாக்குமெண்ட்டையும் ஃபஸ்ட்டு கொடுங்க அப்படின்னாலே ஜென்ரலாக வந்து செல்லர் ஒரு ஜென்யூன் செல்லராக இருந்தாலே அவருடைய பாடி ரியாக்ஷன், அவர் எப்படி பேசுகிறாரு, அவர் கொடுக்குற ஸ்கேன்டு காப்பி கொடுக்கறதுல எந்த விதமான இதுவும் இல்லை. அதே மாதிரி எனக்கு கண்ணால் காமிங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் சார். இதுக்கப்புறம் அடுத்ததுக்கு போகலாம்.
சார், இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து இந்தியாவில் வந்து எந்த லேண்டை வேணாலும் வாங்கலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னு ஏதாவது இருக்கா?
ஒரு மூணு விதமான இதை வந்து அவர் அவாய்ட் பண்ணார்னா நல்லது. ஒன்று வந்து கண்டிப்பாக வாங்கவே கூடாது, அது வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஏன்னா அது வந்து ஃபெமாவும் ஆர்பிஐயும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ஏன் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்களோட சைட்லேருந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் அப் பண்ணிட்டேன் அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு ஐநூறு ஏக்கர் வாங்கிட்டீங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கிட்டீங்க. அண்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஐநூறு ஏக்கரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அரிசி லைக் ஏன்னா இப்போ ப பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரைஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, ஓகேவா? You should not decide. அதனால அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து பிளான்டேஷன். பிளான்டேஷன் அந்த காஃபி, டீ, இந்த மாதிரி வந்து ரப்பர், இந்த மாதிரி உள்ள பிளான்டேஷன் லேண்ட்ஸ் எல்லாம் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாங்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜென்ரலாக இந்த ஃபார்ம் ஹவுஸும் வாங்கக்கூடாது. இது மூணும் வந்து NRIs வாங்காமல் இருக்கிறது நல்லது.
இப்போ கடற்கரை ஓரத்தில் எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நான் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது மட்டும் ரெஸ்ட்ரிக்டடா, இல்லை வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸே வாங்க முடியாது?
ஜென்ரலாக ஃபார்ம் ஹவுஸே வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது இந்த மூணு, அதாவது ஒன்று வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்டு, ரெண்டாவது பிளான்டேஷன், மூணாவது ஃபார்ம் ஹவுஸ். இது மூணுமே வாங்காமல் இருக்கிறது என்ஆர்ஐஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவங்க என்னென்னலாம் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்னா பிளாட்ஸ் வாங்கிக்கலாம். பிளாட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வாங்குறதா இருந்ததுன்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி ஃபார்ம் பண்ணி இந்தியாலையும் ஒரு டேரக்டரை ஆட் பண்ணி கூட ஒரு இண்டஸ்ட்ரியல் சைட் வாங்குறதோ இல்லை கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அப்பார்ட்மெண்ட் வந்து நான் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் இந்தியா வர போகிறேன் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம். இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வாங்கிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு இருக்கே தவிர இந்த எக்ஸ்ட்ரா அந்த முதல்ல சொன்ன மூணு மட்டும் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
சார், இப்போ ஒரு யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு என்ஆர்ஐ ஒரு லேண்ட் வச்சிருக்காரு இந்தியாவில். இப்போ ஒரு யூகேல இருக்கக்கூடிய என்ஆர்ஐ வந்து அதை வாங்க வந்து முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு ஆல்ரெடி ஒரு என்ஆர்ஐட்ட இருக்கக்கூடிய ஒரு லேண்டை ஒரு இன்னொரு என்ஆர்ஐ பர்ச்சேஸ் பண்ணுறதுல ஏதாவது வில்லங்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸை வந்து இன்னொரு என்ஆர்ஐ வாங்குறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தான் என்ன sir?
Sir, as on date வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து பையரும் செல்லரும் வந்து இப்போது யூஎஸ்ல இருக்கிற விற்கிறாருன்னா விற்கிற அன்னைக்கு அந்த title owner, whoever is the land owner வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு அவரும் வரணும், பையரும் வந்து இந்தியாவுக்கு வரணும். இவங்க ரெண்டு பேருமே இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்னு வச்சுக்கினா இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர் இருந்தால் மட்டும் போதும். ஆனால் ஐம்பது லட்சத்துக்கு மேலே அந்த டிரான்சாக்ஷன் வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பேன் கார்டு அவசியம். இன்னைக்கு இப்போ வந்து இவங்க யூஎஸ் என்ஆர்ஐயா இருக்காங்க, யூகேல என்ஆர்ஐயா இருக்காங்க அப்படின்னா பேன் கார்டே இல்லைன்னா கூட பேன் கார்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய். ஏன்னா அவங்களுக்கு மட்டும் ஃபீஸ் மட்டும் அரசாங்க ஃபீஸ் மட்டுமே ஆயிரம் ரூபாய் கிட்ட கட்டுற மாதிரி வரும். ஸோ அவங்களே வந்து ஒரு முகவர்களில் கரெக்டாக அணுகி இல்லைன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பேன் கார்டு வாங்கிடலாம். இப்போ நீங்கள் சொன்னது வந்து என்னென்னா அமெரிக்காவில் இருக்கிறவர் விற்க போறாருன்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற விற்க போகிறவர்கிட்ட வாங்குறது யாரு? நம்ம வாங்க போகிறது வந்து யூகேல இருக்கிற வாங்குறாரு.
யூகேல இருக்கக்கூடிய ஒருத்தர்.
இப்போ அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. அது என்ன சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் ஒரு என்ஆர்ஐ செல்லர் கிட்டேருந்து வாங்குனீங்கன்னாக்க நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ, அந்த பையருக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ, வாட் அந்த செல்லருக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ, அதில் இருபது பர்சன்ட்டை வந்து டிடிஎஸ்ஸாக பிடிச்சி அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டணும். அந்த டிடிஎஸ்ஸாக பிடிச்சி கட்டுறது ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுக்கு முன்னாடியே போயிடணும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, டேக்ஸ் கலெக்ஷன் அட் சோர்ஸு, டிடிஎஸ்க்குன்னு இதுக்குன்னு தனியாக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்குது. இதனுடைய ப்ராசஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் டேஸ் ஆகும் இந்த சர்டிஃபிகேட் வாங்கி. ஏன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அன்றைக்கி இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸும் முன்னாடியே கொடுத்தணும். ஒரு நாள் முன்னாடியே அந்த டோக்கன் போடுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த டோக்கன் போடுறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும். இதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபார் எக்ஸாம்பிள் இதை அவாய்ட் பண்ணணும், அதாவது இந்த இருபது பர்சன்ட் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னாக்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் போய் அந்த பர்டிகுலர் இவருக்கு இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷனில் போய் அவர்கிட்ட சொல்லணும், சார் என்னுடைய வருடாந்திர இன்கம் இவ்வளவு இருக்குது, மேக்ஸிமம் எனக்கு இந்த இந்த மாதிரிலாம் இருக்குது, என்னுடைய நான் போட்டிருந்த கேபிட்டலே வந்து ஃபார்ட்டி லேக்ஸு, எனக்கு வரக்கூடிய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸு, அதுவும் நான் வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஸோ இண்டெக்ஸேஷன்லாம் போட்டு பார்த்தா எனக்கு எந்த விதமான கெயினுமே கிடையாது. அதனால நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஜீரோ எக்ஸம்ஷன் டேக்ஸ், அதாவது இந்த பர்டிகுலர் டிரான்சாக்ஷன்லேருந்து எனக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க. இதை நீங்கள் ஆடிட்டர் வழியாகவும் போய் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் கேட்டிங்கனாக்க இன்னைக்கு இருக்கிற அதாவது number of income tax officers அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் போய் கேட்டிங்க, பெல் அடிச்சிங்க, கொடுத்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு என்ஆர்ஐ டு என்ஆர்ஐ டிரான்சாக்ஷனாக இருந்ததுன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ்ஸையும் மறந்துடாதீங்க. ஆனால் இப்போ வந்து இன்னொரு நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே நிறைய அட்வான்டேஜ் வரப்போகுது. என்ன அட்வான்டேஜ் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நீங்கள் ஒரு என்ஆர்ஐயாக இருக்கீங்க, நீங்கள் யூஎஸ்லேருந்து விற்கிறீங்க, அதே மாதிரி யூகேலேருந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து இங்கே வர வேண்டாம். வீடியோ கால் வழியாக கூட பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரோல் அவுட் ஆகி இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்கன்னா இன்னைக்கு நடக்கல, பட் கூடிய சீக்கிரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ ஒரு லேண்டை விசிட் பண்ணதுக்கு பிறகு அங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு அவங்க செக்லிஸ்ட் பண்ணணும்.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். இது வரைக்கும் சொன்ன பாயிண்ட் கூட அவங்க இக்னோர் பண்ணால் கூட இக்னோர் பண்ணிக்கிட்டோம். இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் பண்ண சொல்லுங்கள். அது என்னன்னாக்க, இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்டுக்கு நிறைய செலவழிக்கணும். இருபதாயிரம் ரூபாய் கூட செலவழிக்கிற மாதிரி இருக்கும், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அது எதுக்கு சார் இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செலவழிக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வேயர், அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் சர்வேயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தாங்கனாக்க அங்கே யார் ரைட்டர்ஸாக இருக்காங்களோ அந்த ரைட்டர் கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க, இந்த இடத்துக்கு இந்த ஏரியாவுக்கு யார் சர்வேயர்னு. அந்த சர்வேயருக்கு நீங்கள் அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய ஃபீஸ் வந்து என்னமோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அவருக்கு வந்து பண்ணிட்டு உங்களுக்கு ப்ரையாரிட்டி பண்ணி சீக்கிரம் வந்து சர்வே பண்ணணும்னா டாக்குமெண்டேஷனில் இருக்கிற பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவோம். சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த் இருந்துன்னு வச்சுக்கோங்க. இல்லை சவுத், நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், இந்த நாலு பவுண்டரி இருக்குன்னா இந்த பவுண்டரி வந்து கரெக்டாக இருக்கான்னு சர்வேயரை வச்சு கல் வச்சு பார்க்க சொல்லுங்க. ஸோ ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், போய் சைட்டை போய் பார்த்துட்டு வரணும். ஆனால் நீங்கள் டிரான்சாக்ஷன் முடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டியது சர்வேயரை வச்சு மெஷர் பண்ணிட்டு, அதாவது நம்ம ஸ்கொயர் ஃபீட் கூட இருக்கா கம்மி இருக்கா அப்படிங்கிறது சர்வேயர் வச்சு அளந்துட்டு தான் இந்த டிரான்சாக்ஷனே பண்ணணும்.
சார், இப்போ ஒரு லேண்டு நம்ம பார்த்தாச்சு, அதை நம்ம வாங்கணும் முடிவு பண்ணியாச்சு. இப்போ டிரான்சாக்ஷன் ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு யூஎஸில் இருக்கக்கூடிய என்ஆர்ஐன்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு. இப்போ அவருடைய பணம் எல்லாமே வந்து அவருடைய என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இந்த டிரான்சாக்ஷன் அப்படின்றது நம்ம என்ஆர்ஓ அக்கௌண்ட்லேருந்து பண்ணணுமா இல்லை என்ஆர்இ அக்கௌண்ட்லேருந்து பண்ணணுமா? இந்த டிரான்சாக்ஷனை எப்படி பண்ணால் அவருக்கு வந்து இதில் லாபம்?
சார், அதாவது ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸை பொறுத்த அளவுக்கு, அதாவது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் போய் டாக்குமெண்ட்டை கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அவர் என்ஆர்இலேருந்து பணம் வந்திருக்கா என்ஆர்ஓலேருந்து பணம் வந்திருக்கான்லாம் அவர் பார்க்க மாட்டார். அவர் பார்க்க வேண்டியது என்னென்னா, அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய ஏழு பர்சன்ட்டோ எட்டு பர்சன்ட்டோ ஒம்பது பர்சன்ட்டோ what ever be the இந்த டேக்ஸ் அதை ஒழுங்காக கட்டுறீங்களா, கைட்லைன் வேல்யூ என்கிட்ட இருக்கிற கைட்லைன் வேல்யூக்கு ஒழுங்காக கட்டுறீங்களான்னு அவர் பார்ப்பார். அதே மாதிரி between the buyer and seller, இப்போ நான் ஒரு பையராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தா போதும். நான் ஒரு பையராக இருக்கேன், நான் பணம் கொடுக்குறேன், எந்த அக்கௌண்ட்லேருந்து நான் பணம் கொடுத்தா என்ன, செல்லருக்கு நான் பணம் கொடுக்கணும், பணம் அது என்ஆர்ஓலையும் கொடுங்க என்ஆர்இலையும் கொடுங்க. பட் என்னை பொறுத்தளவுக்கு, அதாவது நீங்கள் என்ன வந்து என்ன சொல்றீங்கன்னா, நாளைக்கு எனக்கு வந்து நான் ரீபேட்ரியேட் பண்ணணும், அந்த பணத்தை விற்று நான் திருப்பி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, நீங்கள் என்ஆர்இ வழியாக நீங்கள் உள்ளே கொண்டு வந்திருந்தீங்கன்னாக்க நீங்கள் திருப்பியும் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ஆர்இ அக்கௌண்ட்டில் உங்களால் டெபாசிட் பண்ண முடியாது. ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் விற்கும் போது கூட எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் என்ன பண்ணலாம்னா, இப்போ பேங்க்ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பிரைவேட் பேங்க்ல அது ரொம்ப ஈஸியாக பண்ண முடியுது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பிரைவேடைஸ் பேங்க்ல நீங்கள் ஒரு என்ஆர்ஓ அக்கௌண்ட்டும் வச்சிருக்கீங்க, ஒரு என்ஆர்இ அக்கௌண்ட்டும் வச்சிருக்கீங்க, ஒரு லேண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டீங்க. இங்கே வந்து என்ஆர்ஐ வந்து செல்லராக இருக்கான்னு வச்சுக்கலாம். என்ஆர்ஐ வந்து செல்லராக இருக்கான்னா அவருக்கு பணம் ஃபுல்லாக என்ஆர்ஓவில் வந்தாலும் போதும், வெறும் அந்த சேல் டீட் காப்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேல் டீட் காப்பியை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்துட்டா என்ஆர்ஓ டு என்ஆர்இ அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரொவைடட் அந்த வேல்யூக்கான அந்த கேஷ் வேல்யூக்கு அவங்க பண்ண மாட்டாங்க. They will not cash sir, நான் இதில் வந்து ரெண்டு காம்பனெண்ட் இருக்குது, இதில் ஒயிட்டும் இருக்குது, இதில் பிளாக்கும் இருக்குது, அதனால எனக்கு இதையும் சேர்த்து எல்லாத்தையும் மாற்றுங்கன்னா மாற்ற மாட்டாங்க. எது எதெல்லாம் வந்து ஒயிட்டில் வந்திருக்கோ டாக்குமெண்ட் வேல்யூ இருக்கோ அது என்ஆர்ஓலேருந்து என்ஆர்இ பண்ணலாம். பட் பையிங்காக இருந்தாலும் சரி செல்லிங்காக இருந்தாலும் சரி, அவங்க எந்த அக்கௌண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ஆர்ஓவும் யூஸ் பண்ணிக்கலாம், என்ஆர்இ யூஸ் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ வந்து ஒரு லேண்டை பை பண்ணும்பொழுது இல்லை செல் பண்ணும்போது என்ஆர்ஐ பொறுத்தவரையில் டாக்ஸேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ஆர் டாக்ஸேஷன் பொறுத்தளவுக்கு முதல் டாக்ஸேஷன் வந்து இப்போ என்ஆர்இ செல்லராக இருக்காருன்னா he should be mentally prepared. அதாவது இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிடிஎஸ் வரப்போகுது. ஏன்னா இப்போ நம்ம ஜூலையில் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிடிஎஸை பிடிச்சி வச்சு நமக்கு தர்றது வந்து எப்போ தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் தான் தருவாங்க. இதை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியுமானா நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு மெத்தடாலஜியை வந்து நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அது ஈஸியாக நடக்குமானா ஈஸியாக நடக்காது. இதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க வந்து they have to come for a call, discussion call. Discussion call வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்களோட ஃபேமிலி ட்ரீ என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்ப்போம். ஃபேமிலி ட்ரீனா என்னென்னா அப்பா அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா, அவங்களுக்கு என்னென்ன டாக்ஸேஷன் இருக்குது, இதை வந்து அவங்க வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி பண்ணிட்டு அதை வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பண்ணால் we can try to Do this. இது வந்து பையிங் அண்ட் செல்லிங் டிரான்சாக்ஷன். ரெண்டாவது வந்து பேன் நம்பர் இல்லாமல் இந்த டிரான்சாக்ஷன் பண்ணவே முடியாது. ஐம்பது லட்சத்துக்கு கிராஸ் ஆயிடுச்சுன்னா better to have the PAN number. மூணாவது வந்து என்னன்னா, வாங்கினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுங்க. ஐடி ரிட்டர்ன்ஸ் மட்டும் ஃபைல் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு பெனால்ட்டி வரும். அதுக்கப்புறம் ஏதாவது ரீஃபண்ட் வரணும்னா கூட ரீஃபண்ட் வராமல் போயிடும். போன வருஷத்தில் நீங்கள் வந்து வித்துருந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதாவது ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட், இப்போ ஆக்சுவலாக செப்டம்பர் ஃபிஃப்டீன் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால July thirty first and September fifteenth வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறாரு, இல்லை வந்து அது செல் பண்ண போகிறாரு அப்படின்னா நம்ம ரொம்ப ரஷ்ஷாக வந்து அவசரப்பட்டு நம்ம எதையுமே செய்யக்கூடாது. லீகலி, ஃபினான்ஷியலி, ஃபிசிக்கலி எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை செல் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல மெத்தடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.